நீங்கள் ரசித்துக் கொண்டிருப்பது Thadayam dot com. இது தமிழரின் தடம்.
ஈழத்து தமிழ் நாடகத்தின் பெருவிருட்சம், நாடக அரங்கக் கல்லூரியின் ஸ்தாபகர், ஈழத்து சிறுவர் நாடகத் தந்தை என ஈழத்து நாடக வரலாற்றில் தவிர்க்க முடியாத மாபெரும் ஆளுமையான நாடகம் தந்த உண்மை மனிதன் குழந்தை ம. சண்முகலிங்கம் அவர்கள் காலமானார். ஈழத்து தமிழ் நவீன நாடக உலகின் தாயென்று வர்ணிக்கப்படுகின்ற கலாநிதி ம. சண்முகலிங்கம் குழந்தை அவர்கள் தனது தொன்னூற்றி மூன்றாவது வயதில் காலமாகியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்று அக்டோபர் பதினைந்தாம் திகதி திருநெல்வேலியில் பிறந்த இவர் நீர்கொழும்பில் தங்கொட்டுவ கிராமத்தில் தன் தந்தை வேலை செய்த காலத்தில் தென்னை தோட்டத்தில் வளர்ந்தவர். அவர் தனது எழுத்துக்களில் அடிநிலை சிங்கள தமிழ் மக்களோடு வாழ்ந்ததாக விளக்கியுள்ளார். இவரது நாடக வாழ்க்கை திருநெல்வேலி இந்து வாலிபர் சங்கத்தில் விதானை செல்வரத்தினத்துடன் இணைந்து நகைச்சுவை நாடகங்களை நடித்ததிலிருந்து ஆரம்பமாகியது என கூறப்படுகின்றது. மும்மொழி புலமையாளரான இவர் நூற்றுக்கும் மேற்பட்ட சுய ஆக்க நாடகங்களையும் அறுபதுக்கு மேற்பட்ட மொழிபெயர்ப்பு நாடகங்களையும் தமிழ் நாடக உலகிற்கு தந்த பேராளுமை. நூற்றி இருபதிற்கும் மேற்பட்ட நாடகங்களை எழுதியிருக்கின்றார். இவற்றில் சில நூலுருவிலும் வந்திருக்கின்றன. நாடக ஆசிரியர்களான Sophocles, Ibsen Anton, Chekhov Betel, Brecht Tagore ஆகியோரின் நாடகங்களில் சிலவற்றையும் சில ஜப்பானிய நாடகங்களையும் தமிழில் மொழிபெயர்த்திருக்கின்றார். இவரது ஆற்றலும் ஆளுமையுமே நாடகமும் அரங்கியலும் என்ற பாடத்துறை தமிழில் வளர்ச்சியடைய காரணமாக அமைந்தது. ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றதன் பின்னர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நாடகமும் அரங்கியலும் துறையை உருவாக்குவதில் பெரும் பணியாற்றியவர். வையத்துள் தெய்வம் என்ற இவருடைய நாடகம் யாழ்ப்பாணத்தில் நடந்த தமிழாராய்ச்சி மாநாட்டில் முதன் முதலில் மேடையேற்றப்பட்டது. இதன் பின்னர் நாடகங்களை எழுத ஆரம்பித்த அவர் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நாடக டிப்ளோமா பயிற்சியை தனது நாற்பத்தி ஐந்தாவது வயதில் பெற்றுக்கொண்டார். பின்னர் யாழ்ப்பாணத்தில் நாடக அரங்க கல்லூரியை உருவாக்கிய இவர் உலக புகழ்பெற்ற நாடகர் தாசீசியசுடன் இணைந்து ஈழத்து நாடகர்களுக்கு தொடர் பயிற்சியை வழங்கியவர். நாடகம் கல்வியாக வரவேண்டும், அதனை கற்றறிந்து செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தியவர். கபோத உயர்தரத்தில் நாடகத்தை ஒரு பாடமாக கொண்டுவர அவரது பங்களிப்பு முக்கியமானது. இதற்காக இலவசமாக நாடகத்தை பல ஆண்டுகள் கற்பித்தவர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் யாழ்ப்பாண தேசிய கல்வியற் கல்லூரியிலும் நாடகமும் அரங்கியலும் பாடம் ஒரு துறையாக வளர்ச்சி அடைந்துள்ளதென்றால் அதற்கு மூல காரணமானவர் குழந்தை ம. சண்முகலிங்கம். நாடக களப்பயிற்சிகள் பலவற்றை நடத்தி ஆசிரியர்களை நாடகத்துறையில் உருவாக்கியவர்.
இவருக்கு நீண்ட மாணவர் பரம்பரை உண்டு. இவரது தனி முயற்சியால் பல இளைஞர்கள் நாடகத்தை கற்று தேர்ந்து ஆசிரியர்களாக பணியாற்றுகிறார்கள். சமரசமற்ற இவரது நாடகங்கள் சமூக அரசியல் நிலைமைகளை பேசியிருக்கின்றன. இவரது இழப்பென்பது கலை உலகிற்கு பாரிய இழப்பென்பது தவிர்க்க முடியாத ஒன்று. அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய தடயம் குழுமம் சார்பில் நாங்களும் பிரார்த்தனை செய்கின்றோம்.